ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
அமுதமூறு சொல்லாகிய என துவங்கும் திருவருணை திருப்புகழ் கிராமிய பாடல் மெட்டு தாளம் ஆதி.
அமுதமூறு சொல்லாகிய தோகைய பொருளுடாரைய நாணை நாணையன் அருகு வீடு தானது வாருமே உரை கூறும். அமுதமூறு சொல்லாகிய தோகைய பொருளுடாரைய நாணை நாணையன் அருகு வீடு தானது வாருமே உரை கூறும். அமுதமூறு சொலாகிய தோகைய பொருளுளாரைய நாணையும் நாணையன் அருகு வீடு தானது வாருமே உரை கூறும். அமுதமூறு சொலாகிய தோகைய பொருளுடாரைய நாணையும் நாணையன் அருகு வீடு தானது வாருமே உரை கூறும். அஷடு மாதர் புவாது சுதேடிகள் தெருவின் மீது குலாவி புலாவிகள் அவர்கள் மாயைப்படாமல் கெடாமல் அருள்தாரா. அசடு மாதர் புவாது சுதேடிகள் தெருவின் மீது குலாவி உலாவிகள் அவர்கள் மாயைப்படாமல் கெடாமல் அருள்தாரா. குமரி காளி வராகி மகேஸ்வரி கௌரி மோடி சுராரி நிராபரி கொடிய சூரி சுடாரணியாமணி மகமாயி. குமரி காளி வராகி மகேஸ்வரி கௌரி மோடி சுராரி நிராபரி கொடிய சூரி சுடாரணியாமணி மகமாயி. புரடு ரூப முராரி சகோதரி உலகதாரி முராரி பராபரி குருபராரி விகாரி நமோகரி அபிராமி. புரடு ரூப முராரி சகோதரி உலகதாரி முராரி பராபரி குருபராரி விகாரி நமோகரி அபிராமி. சமர நீரு புராரி நாயகி மலைக்குமாரி கபாலி நன்னாரணி சலில மாரி சிவாய மனோகரி மலையோகி.
மலைக்குமாரி கபாலின நாரணி சைலமாரி சிவாய மனோகரி பரயோகி. சௌரி வீரு முனி விட போஜனி திகிரி மேவு கையாடி ஷயாலொரு சகல வேதமுமாகினதாய் உமை அருள்வாரா. சௌரி வீரி முனி விட போஜனி திகிரி மேவு கையாடி ஷயாலொரு சகல வேதமுமாகினதாய் உமை அருள்வாரா. நிமித்தமாடு சுராரி நிஷாச்சர முடிகள் தோறு கடாவிகிடே ஒரு சிலபசாசு குணாலி நினாமுன விடுவேலா. நிமித்தமாடு சுராரி நிஷாச்சர முடிகள் தோறு கடாவிகிடே ஒரு சிலபசாசு குணாலி நினாமுன விடுவேலா. திருவுலாவு சொனே சரணாமலை முகில் உலாவு விமான நவோ நிலை சிகர மீது குலாவி உலாவிய பெருமாளே. திருவுலாவு சொனே சரணாமலை முகிலுலாவு விமான நவோ நிலை சிகர மீது குலாவி உலாவிய பெருமாளே. சிகர மீது குலாவி உலாவிய பெருமாளே. சிகர மீது குலாவி உலாவிய பெருமாளே.
அமுதமூறு சொலாகிய திருவருணை திருப்புகழ். அமுதமூறு சொலாகிய தோகையர் பொருள் உளாரை என் ஆணை உன் ஆணை என் அருகு வீடிதுதான் அதில் வாரும் என் உரை கூறும். அமுதமே ஊறி வருவது போல இனிக்கும் சொற்களைக் கொண்ட மயிலனைய மாதர்கள் பொருள் உள்ள செல்வர்களை என்மேல் ஆணை உம்மேல் ஆணை நீர் என்னை விட்டு போகக்கூடாது, என் வீடு அருகு இதுதான், என் வீடு சமீபத்தில் உள்ளதே இதுதான், அங்கு வாரும் என்று பேசுகின்ற அசடு மாதர் குவாது சொல் கேடிகள் தெருவின் மீது குலாவி உலாவிகள் அவர்கள் மாயைப்படாமல் கெடாமல் நின் அருள் தாராய். மூடப்பெண்கள் குதர்க்கம் பேசும் கேடுருவோர் தெருவில் குலவி உலவுபவர்கள் அத்தகையோரது மாயை என் மீது தாக்காமலும் நான் கெடாமலும் இருக்க உனது திருவருளை தந்தருளுக.
குமரி, காளி, வராகி, மகேஸ்வரி, கௌரி, மோடி, சுராரி, நிராபரி, கொடிய சூலி, சுடாரணி, யாமளி, மகமாயி, குரளு ரூப முராரி சகோதரி, உலகதாரி, உதாரி, பராபரி, குருபராரி, விகாரி, நமோகரி, அபிராமி. குமரி, காளி, வராகி, மகேஸ்வரி, கௌரி, மோடி, சுராரி, நிராபரி சுரர்களுக்கு தேவர்களுக்கு பகைவர்களான அசுரர்களை முதன்மை இழக்கச் செய்பவள், கீழ்ப்படுத்தினவள், அல்லது சுராரி தேவர்களுக்கு கண் போன்றவள், அல்லது தேவர்களின் பலமாய் நிற்பவள், நிராபரி பொய்யிலி உக்கிரமான சூலத்தை ஏந்தியவள், சுடாரணி ஒளிமயத்தவள், யாமளி சியாமள நிறம் அல்லது ஒரு வகை பச்சை நிறத்தை உடையவள், மகமாயி, குரலு ரூபம் வாமன ரூபம் குட்டி உருவம் கொண்ட முராரி திருமாலின் சகோதரி, உலகத்தை தரித்து புறப்பவள், உதாரண குணம் தயாள குணம் உடையவள், கொடையாளி, முதன்மை பூண்டவள், குருபரனாம் சிவனுக்கு கண் போன்றவள், வேறுபாடுகளை பூண வல்லவள், வணங்கப்படுபவள், அழகுள்ளவள். சமரநீலி புராரி தன் நாயகி, மலைக்குமாரி, கபாலி, நநாரணி, சலிலமாரி, சிவாய மனோகரி, பரையோகி. போர்வல்ல துர்கை, திரிபுரத்தை எரித்தவருடைய பத்தினி தலைவி, இமயமலையின் புதல்வி, கபாலம் ஏந்தினவள், நல்ல நாரணி, நீர்பொழியும் மழை போன்றவள், சிவசம்பந்தப்பட்டு விரும்பத்தக்கவள், பராசக்தி, யோகி. சவுரி வீரி முநீர்விட போஜனி, திகிரி மேவு கையாளி செய்யாள் ஒரு சகல வேதமுமாயின தாய் உமை அருள்பாலா. சௌரியம் பராக்கிரமம் உள்ளவள், வீரமுள்ளவள், கடல் விஷத்தை உண்டவள், சக்கரமேந்திய திருக்கரத்தை உடையவள், லக்ஷ்மி, ஒப்பற்ற எல்லா வேதமுமாய் நிறைந்த தாய் உமை ஆகிய பார்வதி அருளிய குழந்தையே. திமிதமாடு சுராரி நிசாச்சரர் முடிகள் தோறு கடாவி இடே ஒரு சில பசாசு குணாலி நினாமுன விடும் வேலா. பேர் ஒலி செய்து போராடின தேவர்களின் பகைவர்களாம் அரக்கர்களுடைய முடிகள் தோறும் ஆயுதங்கள் படும்படி செலுத்தி வைத்து அங்கு கூடி பொருந்திய ஒரு சில பசாசுகள் குணலையிட்டு ஆரவாரத்துடன் கூத்தாடி மாமிசங்களை உண்ணும்படி விட்ட வேலனே. திருவுலாவு சொனேசர் அண்ணாமலை முகில் உலாவு விமான நவோநிலை சிகரமீது குலாவி உலாவிய பெருமாளே. லக்ஷ்மீகரம் வழங்கும் சோனேசரது அண்ணாமலையில் மேகம் உலவும் விமானம் கோயிலில் அல்லது கோபுரத்தில் ஒன்பது நிலைகளை கோபுரத்தின் உச்சியிலே விளக்குமுற்று உலாவின பெருமாளே, பொது மகளிரது மாயை என் மீது தாக்காமலும் நான் கெடாமலும் இருக்க உனது திருவருளை தந்தருளுக. இந்த பாடலில் குமரி என்கின்ற சொல் தொடங்கி உமை என்ற சொல் முடியும் வரை முப்பத்தி ஆறு திருநாமங்களை அருணகிரிநாதர் வரிசைப்படுத்தியிருக்கிறார்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.